ஹலோ மக்களே, என்னடா இவனும் வளையங்கையமாக இருக்கான்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஏற்கனவே ஒரு போன வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீன் தொட்டிலாம் கழுவுற மாதிரி போட்டிருந்தோம். ஏன்னா மீனெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி. சரி, இப்போ நம்ம கப்பியெல்லாம் இருக்க தொட்டிலாம் க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு நானும் எங்கே போய் வச்சு அங்கே மீனெல்லாம் பிடிப்போம்னு சொல்லிட்டு அங்கே மாற போயிட்டோம். அங்கே போய் பார்த்து வலையெல்லாம் இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கே நமக்கு பெரிய ஷாக்காக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நிறைய குட்டி விட்டுருக்கும் போல இருக்குது. சரி, நம்ம மீனெல்லாம் பிடிக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கோரம்னு சொல்லிட்டு இதை தண்ணி கோரனா தண்ணி கோரனா தண்ணிக்குள்ளே மீன் அது எப்படி பார்த்தாலும் அதில் ஒரு ஆறு ஏழு குட்டி வந்திருக்கும். சரி, நம்ம வலையை போட்டு ஒவ்வொன்றா பிடிச்சி பிடிச்சி போடணும்னு சொல்லிட்டா ஒவ்வொரு வாட்டியும் அரிச்சு அரிச்சு போட்டோம்னா இருபது மீன் இருபது மீனாக விழுந்துக்கிட்டு இருக்கு. சரி, கொஞ்சம் நஞ்சம் மீனா பரவாயில்ல, ஏக மீனாக இருக்குது, நீ இதை எல்லாத்தையும் பிடிச்சி மாற்றோமோன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மீன் எப்படியோ ஒரு நூறு குட்டியாவது எடுத்துருப்போம். இனி இந்த குட்டியெல்லாம் எடுத்துகிட்டு என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, சரி தனியாக கொண்டு போடோமோன்னு சொல்லிட்டு நானும் எடுத்துகிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி வந்தாச்சு. கிளம்பி வரும்போது தான் ஒரே யோசனையாக இருந்து, சரி நேற்று தான் நம்ம தண்ணி பிடிச்சி போட்டிருந்தோம், கரெக்டாக இருக்குமா இல்லைன்னு நமக்கும் தெரில. சரி, இந்த மீனை பிடிச்சி கொண்டு நேராக ஃபஸ்ட்டு என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, நேராக டெம்பரேச்சர் செட் பண்ணுறாக்காண்டி கொஞ்ச நேரம் வச்சிரும் அப்படியே கொஞ்சம் சொல்லிட்டு நாங்களாம் ஃபஸ்ட்டு டெம்பரேச்சர் செட் ஆகிறக்காண்டி கொஞ்சம் அப்படியே கொண்டு வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா எவ்வளோ மீன் இருக்குது பார்த்தீங்கன்னா, எப்படியுமே ஒரு நூறு மீனாக இருக்கும். அப்புறம் என் ஃப்ரெண்டு என்ன பண்ணான் பார்த்தீங்கன்னா, நான் தான் என் கோல்டை பிடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு அவனும் கோல்டை பிடிக்கிறதுக்காண்டி அவனும் போயிட்டான். அவன் பிடிச்சிட்டு வந்து அதில் ஒரு ஆறு ஏழு குட்டி தான் இருந்துச்சு. ஏன்னா அதில் ரொம்ப குட்டி தப்பிக்கலன்னு நினைக்கிறேன், நிறைய செத்து போச்சு. சரி, அதுக்கப்புறம் இதையும் டெம்பரேச்சர் செட் பண்ண விடுன்னு சொல்லிட்டு நாங்கள் செட் பண்ணியாச்சு. என்னடா எல்லாம் ஒரே இதில் செட் பண்ணுறான் பார்க்குறீங்க, அப்படிலாம் இல்லை, இதை மட்டும் ஃபுல் ரேட்டை மட்டும் தான் இதில் விட போகிறோம், நம்ம கோல்டை தனியாக தான் விடுவோம். அங்கே பாருங்கள், எப்படியும் ஒரு நூறு குட்டியாக அந்த பெரிய தொட்டியில் கிடக்கும். சரி, நீ இது எப்படியா கிடக்கட்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.